Tamil Voice வழங்கும் அழகு குறிப்புகள். Beauty tips, beauty tips, beauty tips.
வணக்கம், இது Tamil Voice டாட் காம் வழங்கும் அழகு குறிப்புகள். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் பயத்தம் பருப்பில் பளபளப்பு. பயத்தம் பருப்பு ஃபேஸ் பேக்கை போட்டு பாருங்கள். ஆஹா, இது என் முகம்தானா என்று ஆனந்த அதிர்ச்சியில் சிலையாகி நிற்பீர்கள். தோலுடன் முழு பச்சை பயிறு இரண்டு டேபிள் ஸ்பூன், எலும்பிச்சை இலை ஒன்று, வேப்பிலை ஒன்று, துளசி நான்கு, பூலான்கிழங்கு ஒன்று, ரோஜா மொட்டு இரண்டு, கசகசா அரை சிட்டிகை. இவற்றை முந்தைய நாள் இரவே தயிரில் ஊற வைத்து மறுநாள் அரைத்து பேஸ்ட் ஆக்கிக் கொள்ளுங்கள். இதனுடன் கஸ்தூரி மஞ்சள் தூள் ஒரு சிட்டிகை கலந்து கொள்ளலாம்.
Tamil voice dot com.
குளிப்பதற்கு முன்பு முகத்திற்கு இந்த பேக் போட்டு பத்து நிமிடம் கழித்து அலம்புங்கள். வாரம் இரண்டு முறை இப்படி செய்து வாருங்கள். கண்ணாடி பார்க்கும்போது அசந்து போவீர்கள். இதில் சேர்க்கப்பட்டுள்ள எலுமிச்சை இலை முகத்தை ப்ளீச் ஆக்கும், துளசி தோலை மிருதுவாக்கும், ரோஜா மொட்டு பளபளப்பு தரும், வேப்பிலை பருக்களை ஒழிக்கும், பூலாங்கிழங்கு வாசனையை வழங்கும், கஸ்தூரி மஞ்சள் மினுமினுப்பு தரும். இன்றைய காலகட்டத்தில் பத்து வயதிலேயே பெண் குழந்தைகள் அபார வளர்ச்சி அடைகின்றனர். இதனால் உடலில் அனாவசிய ரோமங்கள் அதிகமாகிவிடலாம். அதற்கும் இந்த பயத்தம் பருப்பு பலன் அளிக்கும். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம் பயத்தம் பருப்பில் பளபளப்பு. மீண்டும் நாளை மற்றும் ஒரு அழகு குறிப்புடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் Tamil Voice டாட் காம் என்ற எங்களது இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.